திருமுறையே நடராசன் கரம் வருந்த எழுதிய அருள் தெய்வ நூலாம். திருமுறையே சொக்கேசன் மதிமலிவாய் சிறப்பிற்றாமால் சிறப்பிற்றாமா. ஆ ஆ ஆ ஆ ஆ. அங்கமும் வேதமும் ஓது நாவர் அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ. அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ. மங்குள் மதிதவள் மாட வீதி மங்குள் மதிதவள் மாட வீதி மறுகள் நிலாவிய மைந்தன் சொல்ல செங்கையலார் புனல் செல்வ மல்கே செங்கையலார் புனல் செல்வ மல்கே சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள். செங்கையலார் புனல் செல்வ மல்கு சீர்கொள் ஆட்டம் குடியதனுள் கங்குள் விளங்கெறி ஏந்தியாடும் ஆ கங்குள் விளங்கெறி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. கணபதீச்சரம் காமுறவே. கணபதீச்சரம் காமுறவே. அங்கமும் வேதமும் ஓதுநாதம் அந்தணநாதன் அடிபரவ. அங்கமும் வேதமும் ஓதுநாதம் அந்தணநாதன் அடிபரவ. மங்குள் மதிதவள் மாட வீதி மறுகள் நிலாவி மைந்தன் துள்ளாய். மங்குள் மதித மாட வீதி மறுகள் நிலாவி மைந்தன் துள்ளாய். செங்கையலார் புனல் செல்வமல்கு சீர்கொள் செங்காட்டம் கொடியதனுள். செங்கையலார் புனல் செல்வமல்கு சீர்கொள் செங்காட்டம் கொடியதனுள். கங்குள் விளங்கெறி ஏந்தியாடும் கணபதி ஈச்சர் காமுறவே. கங்குள் விளங்கெறி ஏந்தியாடும் கணபதி ஈச்சர் காமுறவே. கங்குள் விளங்கெறி ஏந்தியாடும் கணபதி ஈச்சரம் காமுறவே. கணபதி ஈச்சரம் காமுறவே. ஏ ஆ. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல மாதொரு பாகனாக விளங்கக்கூடிய அன்னபூரணி உடனொருவர் கங்காதர ஈஸ்வர பெருமானுடைய பெரும் கருணையினாலே இந்த உயிர்களெல்லாம் உய்யும் பொருட்டும் இந்த மானுட பிறப்பினை நமக்கு வகுத்து தந்த இறைவன், இறைவனுடைய திருவடியை நாமெல்லாம் சென்று சேர்ந்து இன்பம் அனுபவிக்க வேண்டும்.
நாம் இப்பொழுது இந்த உலகத்திலே அனுபவித்துக் கொண்டிருக்கிற அத்தனை இன்பமும் நிலையற்றது, ஒரு தற்காலிகமானது மட்டும்தான். இதிலிருந்து நாம் நிலை பெற்ற ஒரு இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்றால் அது இறைவனுடைய திருவடியை தவிர வேற எதுவும் கிடையாது. அப்படி அந்த திருவடியை நாம் எப்படி பற்ற வேண்டும், எந்த முறையிலே நாம் சென்று அடைய வேண்டும் என்பதையெல்லாம் நமக்கு அருளாளர்கள் வகுத்து வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். எத்தனையோ அருளாளர்கள்லாம் இறைவனை பற்றி நம்முடைய பக்குவ நிலைக்கு ஏற்றாற்போல இந்த மனிதனுடைய அறிவு ஒரே அறிவு கிடையாது. எத்தனை அறிவு இருக்கிறதோ அத்தனை அறிவுக்கும் தகுந்தாற்போல அருளாளர்களை எல்லாம் அனுப்பி அனுப்பி அந்த ஆன்மாக்களை பக்குவப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட அருளாளர்கள் கொடையாக நமக்கு கொடுத்ததுதான் இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் உடைய சரித்திரம். அப்படிப்பட்ட அந்த நாயன்மாருடைய சரித்திரத்திலே இன்றைய தினம் இன்றைய தினமும் நாளைய தினமும் அமர்நீதி நாயனாருடைய குரு பூஜை நாளாக இறைவனுடைய திருவருள் கூட்டியிருக்கிறது. நாமெல்லாம் இந்த உலகத்திலே என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதையெல்லாம் நமக்கு ஒரு அறத்தினை வகுத்து கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அறத்தின் வாயிலாக நாம்